அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நீண்ட நாளாகவே ரொம்ப ஆசையாக இருந்தது என்னென்னா, ஒரு நீல காணொளி வெளியிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, என்ன காணொளி வெளியிடலாம் அப்படின்னு யோசிக்கக்கூடிய சமயம் தான் சரி அதை கதையாகவே சொல்லிடலாம் அப்படின்னு சிந்தனை வந்துச்சு. என்ன கதை அப்படின்னா, நமக்கு ஒரு கெட்ட பழக்கம் இருக்குது. எப்போவுமே நாம் நம்மளை இன்னொருத்தவங்களோட ஒப்பீடு பண்ணிட்டே இருப்போம். இந்த ஒப்பீடு வந்து இருக்கவே கூடாது அப்படிங்கிறத மையப்படுத்தி தான் இந்த காணொளி. ஓகே, ஒரு எறும்பும் ஒரு பாம்பும் நீண்ட நாட்களாகவே நெருங்கிய நண்பர்களாக இருந்தாங்க. எவ்வளவு தான் நண்பர்களாக இருந்தாலும் இந்த எறும்புக்கு பாம்பு மேலே ஒரு பொறாமை இருந்துச்சு. என்ன பொறாமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எறும்பை பார்த்தோன்னே யாருமே பயப்பட மாட்டாங்க. ஆனால் பாம்பை பார்த்தோன்னே எல்லாருமே பயந்து ஓடி ஒளிஞ்சிருவாங்க. அப்போ சரி, எறும்பு வந்து பாம்புட்டே தான் நம்ம கேட்டுருவோம் அப்படின்னு கேட்கக்கூடிய சமயம் தான் பாம்பு சொல்லுமா, என்னை பார்த்து எல்லாருமே ஏன் பயந்து ஓடுறாங்க அப்படின்னா, நான் கடிச்சேன்னு வையேன் மனிதன் இறந்து போயிடுவான், அதனால தான் மனிதன் ஓடி ஒளியிறான் அப்படின்னு அந்த பாம்பு சொல்லுமா. இதை பார்த்தோன்னே எறும்புக்கு தெரிஞ்சு போச்சு, ஓகே இதனால தான் அப்போ மனிதர்கள் வந்து பாம்பை பார்த்து பயந்து ஓடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. எறும்பு என்ன பண்ணும், ஒரு மரத்துக்கு அடியில் போய் தவம் இருக்கும். ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, பல நாட்கள். அப்போ கடவுளும் மனம் குளிர்ந்து போயிடுவார். இந்த காலத்தில் யாரா நம்ம மேலே இப்படி பக்தியாக தவம் பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு கடவுளும் எறும்புக்கு முன்னாடி தோன்றிடுவார். எறும்புக்கு ரொம்ப சந்தோஷம். சரி, அப்போ கடவுளும் கேட்பார், உனக்கு என்ன வரம் வேணும் கேளு அப்படின்னு கேட்கக்கூடிய சமயத்தில் எறும்பும் சந்தோஷத்தில் நான் கடித்தா சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு எறும்பும் கேட்டுரும். சரி, கடவுளும் என்ன சொல்லுவார், அப்படியே ஆகட்டும் அப்படின்னு வரத்தையும் அருளிடுவார். அப்போ எறும்புக்கு ரொம்ப சந்தோஷம். சரி, இந்த வரத்தை பரிசோதனை பண்ணி பார்க்கணுமே, வேகமாக சந்தோஷமாக மகிழ்ச்சியாக போயிட்டு கூடிய சமயத்தில் தூரத்தில் ஒரு மரத்தில் ஒரு மனிதன் ஓய்வெடுத்து கொண்டிருப்பான். அப்போ சரி போய் கடித்து பார்ப்போம், அந்த மனுஷன் சாவுவானா அப்படின்னு பார்க்கக்கூடிய சமயத்தில் ஓடி போய் கடிக்கும். கடித்த உடனே அந்த மனிதன் வந்து ஓங்கி ஒரு அடி, எறும்பு செத்து போயிடும். அப்போ எறும்பு நேராக என்ன போகும், விண்ணுலகத்துக்கு போயிடும். விண்ணுலகத்துக்கு போய் கடவுள்கிட்ட முறையிடும், கடவுளே நான் உங்கள்கிட்ட ஆண்டு கணக்காக தவம் இருந்து ஒரு வரம் பெற்றேன், அப்போ அந்த வரம் பலிக்கலை அப்படின்னு கேட்கக்கூடிய சமயத்தில் கடவுள் கேட்பார், நீ என்ன வரம் கேட்ட அப்படின்னு கேட்கக்கூடிய சமயத்தில் எறும்பு சொல்லும், நான் கடித்தா சாகணும் அப்படின்னு சொல்லும். அப்போ கடவுள்னு சொல்லுவார், நீ கடித்த அதனால் செத்துட்ட அப்படின்னு சொல்லுமா சொல்லுவார். அப்போ கடவுள் சொல்லுவார், நீ கடித்தா சாகணும்னு கேட்டியே தவிர யார் சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலையே அப்படின்னு சொல்லி அதுக்கு முற்றுப்புள்ளி வைப்பார். இந்த கதையோட நீதி என்னது அப்படின்னா, நம்ம நம்மளை அடுத்தவங்களோட ஒப்பீடு பண்ணிருந்தோம்னு வைங்களேன், நமக்கு கிடைக்கக்கூடிய வரம் கூட சாபமாக மாறும் அப்படிங்கிறது தான் இந்த கதையோட நீதி.
நமது மகிழ்ச்சி எப்போவுமே நம்ம கையில் தான் இருக்குது. பருந்தோட ரெக்கை ரொம்ப பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சிட்டுக்குருவி நினச்சின்னு வைங்களேன், அது சிலாகிச்சு சின்ன சின்ன மரங்களுக்கு இடையில சந்தோஷமாக இருக்க முடியாது. நம்ம கையில் இருக்கிறத வச்சு சந்தோஷமாக இருக்கிறதுக்கு பழகிக்கணும்.